அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய லைவுக்கு நான் வந்தேன். மாஷா அல்லாஹ் 20,000 பேர் பார்த்துருந்துச்சுவோ. 20,000 பேரில் ஒரு 4 பேர் தான் இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சு தெரிஞ்சு வந்தாங்களே வழியே, மற்ற எல்லாமே மத வெறி பிடித்தவர்கள், இஸ்லாத்தின் மீது வெறுப்பை கக்கக்கூடியவர்கள், முக்கியமாக நபிகள் நாயகத்தின் மீது வெறுப்பை கக்கக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமாக வந்தாங்க. நான் கேட்குறேன், உங்களுக்கு எவ்வளவோ நபிகள் நாயகம் நமக்கு நல்ல செயலை எவ்வளவோ எத்தி வச்சிருக்கும் பொழுது ஏன் இந்த திருமண விஷயத்தில் மட்டும் 9 வயசு சிறுமியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அவருக்கு 56 வயசு, அதே 25 வயசுல 40 வயசு கதிஜா அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? 9 வயசுல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, 56 வயசு, அப்போ இது என்ன என்ன நபி என்ன இதெல்லாம் கேட்குறீங்களே? அல்லாஹ் அவங்களுக்கு விதித்த விதியை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மாற்று மதத்துலையும் பல திருமணத்தை பண்ண உங்களுடைய இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஆனால் உங்களுடைய கடவுளை நாங்கள் விமர்சிக்கல, ஆனால் எங்களுடைய தலைவரை நீங்கள் எப்படி விமர்சிக்கிறீங்க? ரொம்ப கேவலமாக தான் விமர்சிக்கிறீங்க. அதற்கான பதிலை அல்லாவே உங்களுக்கு மறுமையில் சொல்லுவான். நபியை பற்றி பேசுகிற மனிதர்கள் சபிக்கப்பட்டவர்கள். நபியை பற்றி அனாவசியமாக பேசக்கூடிய மனிதர்களும் இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணி பேசக்கூடிய மனிதர்களையும் அல்லாஹ் சபிச்சிட்டான். அந்த சபிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கணும்னா தாராளமாக நபியை பற்றி தப்பு தப்பாக பேசுங்க, அல்லாவே உங்களுக்கு அதற்கேற்ற தீர்ப்பை கொடுப்பான். லைவுக்கு வந்தாலே ஒரு நல்ல விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பொழுது இந்த மாதிரி கேடுகட்ட மனிதர்கள் எதுக்கு வந்து இந்த மாதிரி இடக்க மடக்கா கேட்குறீங்க? ஒரு மனிதர் ஜாஃபர் ஜமீன்னு ஒருத்தவன் இருக்கான், அவன் என்ன பஜாரி பஜாரிங்கிறான். நான் நேற்று பொறுமையாக நான் நிதானமாக பேசினேன், அவனுக்கு காது கேட்குதா இல்லையானே தெரியல. அவன் குடும்பத்தில் உள்ளவெல்லாம் பஜாரியாக தான் இருப்பாளுங்க போல, என்ன பஜாரி பஜாரிங்கிறான். பஜாரின்னா முதல்ல அர்த்தம் தெரியுமாடா உனக்கு? ஜாஃபர் ஜமீலு, உனக்கு அறிவுங்கிறதே இருக்கா? ஒரு பொது வெளியில் பேசும் பொழுது அந்நிய பெண்ணை நீ எப்படிடா பஜாரிம்ப? இப்போ நான் பேசுகிறேன் சொல்லு, பஜாரின்னு சொல்லிக்கோ. அமைதியாக நேற்று லைவில் பேசினேன், கோவப்படக்கூடாது. அந்நிய ஆண்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்டால் அதை பொறுமையாக பதில் சொல்கிற மைண்டில் நான் பேசும் பொழுதே பஜாரி மாதிரி பேசாதங்கிறியேடா. அப்போ நான் கோவப்பட்டு பேசுனா எப்படிடா நீ சொல்லுவ? ஏன்டா ஜாஃபர் ஜமீலு, உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா? லைவில் பேசும் பொழுது ஒரு மனிதரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னால் எப்படி அடுத்த வாட்டி நான் லைவுக்கு வருவேன்? அந்த மாதிரி தேவை.